கல்வியிற் பெரிய கம்பர் சிறப்புடன் வாழ்ந்து வருங்கால், சீராமன் எனப் பெயரிய தமிழ் நயந் தெரிந்த வண்ணான் ஒருவன் அவர் ஆடையினை நன்கு வெளுத்துக் கொடுத்தான். அச்சமயம் தமக்கிருந்த சோர்வு நீங்கப் பல்லாற்றாலும் அன்பு ததும்ப ஆடையினை வெள்ளென வெளுத்துத் தந்த அவன்மீது அருள் சுரந்து, மலையும் வெட்கத்தக்க திண்ணிய தோள்களை உடைய சீராமன் கலையை வெளுத்த அழகைப் பார்த்த ஈசன் தன் தலையிலேயுள்ள தூய கங்கையை நோக்கி இத்துணை வெண்மை இக் கங்கைக்கு உண்டோ? என்றும் அயன் தன் தேவியாகிய நாமகளை நோக்கி இவள் வெண்ணிறம் இதற்கொப்பாகுமோ? என்றும் கமலக் கண்ணனாகிய திருமால் தன் கரத்தேயிருக்கும் சங்கை நோக்கி அங்ஙனமே கருதினான் என்றும் பொருள் தரும். சிரம் பார்த்தான் ஈசன் அயன் தேவிதனைப் பார்த்தான் கரம் பார்த்தான் செங்கமலக் கண்ணன் உரஞ்சேர் மலைவெளுத்த திண்புயத்து வண்ணான் சீராமன் கலைவெளுத்த நேர்த்திதனைக் கண்டு. என்னும் பாடலைப் பாட, அவன் வணங்கிப் புலவர் இறைவனைப் போல எளியார்க் கெளியாராதலை அறிந்து உள்ளுருகினான். ஒருகால் சிதம்பரத்துக்குச் சென்ற கவிச் சக்கரவர்த்திக்குத் தம்பிபுகான் என்னும் சிவபக்தி நிறைந்த மயிற் வினைஞன் மிக்க பணிவோடும் நேர்த்தியாகக் க்ஷவரம் செய்ய, கம்பர் அவனை வியந்து. ஆரார் தலைவணங்கார்? ஆரார்தான் கையெடார்? ஆரார்தாம் சத்திரத்தில் ஆராதார்? சீராரும் தென்புலியூர் மேவுஞ் சிவன் அருள்சேர் அம்பட்டத் தம்பிபுகான் வாசலிலே தான். என்ற செய்யுளைக் கூறினர். இதன்கண் தலைவணங்கல், கையெடுத்தல் எனும் தொழின் முறைகளை மற்றொரு பொருளில் அமைத்துக் காட்டியிருத்தலையும், சத்திரத்தில் ஆராதார் என்பது கத்தியால் பொருந்தாதவர் என்றும், உண்டு மகிழ்வடையாதவர் என்றும் இரு பொருள்படுதலையும் அவனுக்கு எடுத்துச் சொல்ல அவன் பெருமகிழ்வினால் விழுங்கப்பட்டான். ஒருநாள் புலவாணர் பள்ளியறையில் திருக்கண் வளர்ந்திருப்பத் தென்றல் வீச, அவர் யாரோ கதவைத் தட்டுகிறார் என்றெண்ணிச் சாளரத்தைத் திறந்து பார்த்தனர். ஒருவரும் இன்மையால் காற்று மோதலினால் ஆய ஒலி அஃது என்று அறிந்து, பொற்கைப் பாண்டியன் அருஞ்செயலை அமைத்துத் தென்றலை முன்னிலைப்படுத்தி. கொற்கையான் மாறன் குலசேகரப் பெருமான் பொற்கையான் ஆன கதை போதாதோ நற்கமல மன்றலே வாரிமணி வாசலை அசைக்கத் தென்றலே ஏன் வந்தாய் செப்பு? என்னும் அணிமிகு செய்யுளைப் பாடினார். அக்காலத்திலே ஏகம்பவாண முதலியார் என்னும் வள்ளியோர் ஒருவர் இருந்தார். அவர் அன்புள்ள தாயைப் பிறந்த ஓர் ஆண்டிலேயும் சில்லாண்டிலே அரிய தந்தையும் இழந்தவர். அவர் தந்தையாகிய வாணருக்குச் செல்வம் கடலெனப் பரந்திருந்தது.
அத்துணைச் செல்வத்தையும் ஏகன் எனும் பண்ணையாளிடம் ஒப்பித்துத் தன் இளைய மைந்தனைக் காக்க வேண்டுமென்று வாணர் செப்பி உயிர் துறந்தார். அவ்வேகன் அச்செல்வனைக் கண்ணை இமை காப்பது போலக் காத்துக் கம்பருக்கு வேண்டுவன நல்கி அவனைக் கல்வியில் சிறக்கச் செய்தான். அதனால் அம்மைந்தன் தனது இயற்பெயரை நீக்கி, தன்னை உண்மையுடன் பாதுகாத்து வந்த பண்ணையாள் பெயரை முன்னரும், கல்விக் கண்ணைக் கனிவுடன் தந்த கம்பர் பெயரை நடுநாயகமாக இடையிலும், பெற்ற தந்தையின் பெயரைக் கடையிலும் நிறுத்தி ஏகம்பவாணன் எனத் தன் பெயரைப் புனைவித்துக் கொண்டான். அவன் பின் ஏகம்பவாண முதலியார் என்றும் ஏகம்பவாண பூபதி என்றும் வழங்கப்பட்டான். கம்பருக்கு இவர் மாணவராதலின் அவரிடம் இவருக்கு இருந்த பேரன்பு கூற்றற்பாலதோ? கலைமாச் செல்வருக்கு இவர் வழங்கியனவும் அளப்பரியன. கம்பர் இவரைச் சிறப்பித்துப் பாடிய பாடல்களும் எண்ணிறந்தன. ஒருநாள் ஏகம்பவாணர் கம்பர் திருமாளிகைக்கு நள்ளிரவில் சென்று கதவைத் தட்டினர். அப்பொழுது கவிஞர் யார் எனக் கேட்க, அவர் கம்பர் அடிமை என்றனர். கம்பர் கதவைத் திறந்து பார்த்து ஏகம்பவாணர் என அறிந்து, உடனே அவர் நன்றி அறிதலுக்கும் பெருந்தகைமைக்கும் மனம் குழைந்து, பாண்டியனைப் பேர்மாற்றி வாணர்க் கரசளித்த ஆண்ட கையென் றுன்னை அறியேனோ மூண்டெழுந்த கார்மாற்றுஞ் செங்கைக் கடகரி வாணா உனது பேர்மாற்றுவ தரிதோ பேசு. என்னும் செய்யுளைப் பாடினார். மற்றும் அவரைக் குறித்து அரிய ஆற்றுப்படை ஒன்றையும் சிலேடை அணி ததும்பப் பாடினார். அது பின்வருமாறு. தேருழைப் புரவி வாரணத் தொகுதி திரைக்கொணர்ந்து வரு மன்னனின் தேய மேதுனது நாம மேது புகழ் செங்கையாழ் தடவு பாண கேள். வாரும் ஒத்த குடி நீரும் நாமும் மக தேவன் ஆரை நகர்க் காவலன் வாண பூபதி மகிழ்ந்த ளிக்கும் மிகு வரிசை பெற்று வரு புலவன் யான். நீரும் இப் பரிசு பெற்று மீள வர லாகும் ஏகும் அவன் முன்றில்வாய் நித்திலச் சிகர மாட மாளிகை நெருங்கு கோபுர மருங்கெலாம். ஆறு நிற்கும் உயர் வேம்பு நிற்கும் வளர் பனையும் நிற்கும் அதன் அருகிலே அரசு நிற்கும் அரசைச் சுமந்து சில அத்தி நிற்கும் அடையாளமே. இப்பாட்டிலே ஆர் என்பது ஆத்தி மாலையைத் தரித்த சோழனையும், வேம்பு என்பது வேப்ப மாலை சூடும் பாண்டியனையும், பனை என்பது பனை மாலை புனையும் சேரனையும், அரசு என்பது ஏனைய சிற்றரசர்களையும், அரசைச் சுமந்த அத்தி என்பது அரசர்கள் ஊர்ந்து வந்த யானைகளையும் குறித்து வாண பூபதியின் பெருஞ் சிறப்பை விளக்கி நிற்றலைக் கண்டு அறிஞர் கழிபேருவகை எய்தினர். அவன்மேற் கம்பர் பாடிய மற்றொரு பாட்டும் பொருட்சுவை விஞ்சி உண்மை தெரிப்பதா யுளது. அது. வாணன் புகழ்க்கெல்லை வாழ்த்துவோர் நாவெல்லை வாணன் புகழ்க்கெல்லை மண்ணெல்லை வாணன் படைக்கெல்லை திக்கெல்லை பைந்தமிழ்த் தேர் வாணன் கொடைக்கெல்லை ஏற்பவர்தங் கோள். பாவலர் பெருமான் ஒருகால் கொங்கு நாட்டுக்குச் செல்ல, அந்நாட்டினர் அவரை அறியாது ஆதரியாராக அவர் மனம் வெதும்பிப் பின்வரும் பாவால் அவரை இகழ்ந்தனர். நீரெல்லாம் சேற்று நாற்றம் நிலமெல்லாம் கல்லும் முள்ளும் ஊரெல்லாம் பட்டி தொட்டி உண்பதோ கம்பங் கூழாம் பேரெலாம் பொம்மன் திம்மன் பெண்களோ நாயும் பேயும் காருலாம் கொங்கு நாட்டைக் கனவிலும் நினைக்கொணாதே. இப்போது கம்பருக்கு எங்கும் கீர்த்தி பரவவே, தாதனும் அவருடைய அளப்பரிய புலமைத் திறத்தை உள்ளுக்குள்ளே நன்குணர்ந்தே அழுக்காறு கொண்டவ னாதலின் அவரை ஒருநாள் தன்னை அறியாமலே வாய்விட்டுப் புகழ்ந்துரைத்தான். அவ்வளவிலே மகிழ்வெய்திய அரும் பாவலர், அவன் கல்விப் பொருளையும் செல்வப் பொருளையும் வரையாது அளிக்கும் வன்மையுடையோன் ஆதலைக் கண்டு வியந்து. தாதா என்றாலும் தருவென்று சொன்னாலும் தாதா என்றாலும் தருவனோ தாராதான் தாதா என்றாலும் தருவென்று சொன்னாலும் தாதா என்றாலும் தருவன்நந் தாதனே. என்னும் சொல்லழகு சான்ற சுவைபடு செய்யுள் கூறத் தாதன் பேருவகை எய்தி அளவளாவினான். அன்று தொட்டுப் பாக்கிழவோர் இருவரும் நட்புக் கிழமை பூண்டு நல்லுரை யாடியும் இன்ப வெள்ளத்திற் படிந்தும் பிறரைப் படிவித்தும் வந்தனர். அவருக்கு இனிய கண்மணி போன்ற செல்வப் புதல்வனாகிய அம்பிகாபதி புலமைத் துறை முற்றியமை செவியுற்ற சோழன் அவனைத் தன் அவைக்களத்துப் புலவர்களில் ஒருவனாக ஏற்படுத்திச் சிறப்புப் புரிந்தான். அவனும் அரசவை சென்று நான்மங்கலம் கூறி வந்தான். அவனது சொற்சுவை பொருட்சுவை பழுத்த கவிகளைச் செவி நயக்கக் கேட்டார் யாவரும் அவனைப் பற்றிப் புகழ்ந்து பேசத் தலைப்பட்டனர். அவனது புகழ் அந்தப்புரத்துக்கும் எட்டியது. அங்கே அரையன் மகள் கலைநலம் நிரம்பிய முழுமதி வாய்ந்தவ ளாதலாலும் அம்பிகாபதியை இளமை தொட்டே அறிந்தவளாதலாலும் அவன் மீப்புகழ் தன் செவியிலே விழும்போதெல்லாம் அவனை நேரிற் கண்டு உரையாட வேண்டுமென வேனவாக் கொண்டாள். அவ்வவா அரும்பிப் போதாகி மலர்ந்தது.